Hello friends, welcome to healthy சமையல் vlog. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சண்டே ஸ்பெஷல்ன்றதுனால ஒரு vavvalmeen varuval தான் பார்க்க போகிறோம். மசாலா உதிராமல் சுவையாக எப்படி meen varuval செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வவ்வால் மீனை நல்லா 2-3 ட்ரிப்பு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் 1.5 ஸ்பூன் சில்லி பவுடர், வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஆயில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். நிறைய தண்ணி வேண்டாம். கெட்டியான மாவு பதம் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை எடுத்து ஒவ்வொன்றா மசாலா தடவிக்கலாம். இதை ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி சும்மா ஒரு 5 நிமிஷம் வச்சா கூட போதும், நம்ம வறுத்துக்கலாம்.
கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கோங்க, மணமாக இருக்கும்.
இதே மெத்தடில் செய்யுங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கடலை எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ ஒவ்வொரு மீனாக சேர்த்துடலாம் எண்ணெயில். பாருங்கள், நிறையவே சேர்க்குறேன், ஏன்னா இது உடையாது. இந்த மசாலா இதே அளவுக்கு சேர்த்து ரெட்டை கெட்டியான பதத்தில் மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா எத்தனை மீன் வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரே பேனில் எல்லாம் 2-3 தான் வைப்பீங்க, ஏன்னா அது உடஞ்சிருன்றதுனால. ஆனால் நம்மளது உடையாது. இப்போ எல்லாத்தையும் திருப்பிக்கலாம். ஒவ்வொன்றா திருப்பிக்கோங்க. நான் கலரும் சேர்க்கலை, ஏன்னா நான் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அதனால் அதுவே நல்லா கலராகவே இருக்கும். இப்போ மொத்தம் திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் meen varuval. செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் குழந்தைங்கள்லாம் கொடுத்து பாருங்கள். ஹோட்டலுக்கே போக மாட்டாங்க, வீட்லேயே செய்ய சொல்லுவாங்க உங்களை. அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ ஒவ்வொன்றா பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான vavvalmeen varuval ready. Okay friends, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போடுங்க. பாய்.